வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு 4ல் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள் இருக்கும். சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அற்புதமான பலன்கள்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ராகுடைய சார்ந்து இதனால் செலவு நிறைய வரும், குடும்பத்தில் நிறைய செலவாகிறது இதெல்லாம் நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன், 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 6ல் இருக்கும்பொழுது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்படியே நம்பிட்டு அதனால் மன உளைச்சல் ஆகுறது, இவன் அப்படி சொல்லிட்டான் அவன் இப்படி சொல்லிட்டான்ட்டு யாராச்சும் உங்களை வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த கரெக்டான விட தான் நினைக்கிறேன். ட்ரிகர் பண்ணாங்கன்னா நீங்கள் எமோஷனாக வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறதா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து சுக்கிரன் சாரத்திலே போகும்போது அந்த மாதிரி டென்ஷன் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து 7 ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வியாபார ரீதியான விஷயங்கள்லாம் ஏதாவது பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ சனி புதன் பார்வை இருக்கும்போது மற்றவங்க உங்களை சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? நம்மளை முட்டாளாக்கிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க. ஒன்று பார்ட்னராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். ஸோ என்ன நம்மளை வந்து சீட் பண்ணுவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இதில் வந்து தாயாரும் நடக்கும். ஸோ தாயாரும் புதனாக வரும்போது தாயார் சம்மந்தமான விஷயம் சரி, மனைவி சம்மந்தமான விஷயம் 1க்கு 4 வாட்டி யோசித்து டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 5ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 6ஆம் அதிபதியான சூரியன் 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து சில நேரங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸோ கொடுத்து அதுக்கப்புறம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுன்னு வச்சுக்கோமே. பட் இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி புதன் ஆட்சி பலத்தோடு செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது அது கணவன் மனைவி நடுவில் வந்து வாக்குவாதங்கள், அவங்க குடும்பத்தை இவங்க திட்டுறது, இவங்க குடும்பத்தை அவங்க திட்டுறது மாதிரி அந்த வாக்குவாதத்தினால ஒரு டென்ஷனோ ப்ரெஷரோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 8ல் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகும். ஐயோ என்னடா அது இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலு கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து வெளியூர் பிரயாணம் முதல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதி 4 இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களும் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதியான சனி வந்து உங்களது ராசியிலே இருக்கும்போது பெரிய திட்டங்கள் போடுவீங்க, பெருசாக ஏதாச்சும் வரணும். பட் இருந்தாலும் அதை செயல்படுத்துறது வந்து ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி விஷயங்கள் திடீர்னு தடை வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அலர்ட்டாக நம்ம பிளான் பண்ணி அது கரெக்டாக முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது நல்லா ஏற்றங்கள், வேலையில் நல்லா அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்தடுத்த லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு, நல்ல குழந்தைகள் விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 12ல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலையில் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள், குரு 4இலிருந்து அது வந்து 7 பார்க்க 10 பார்க்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்களை பெரிய லெவலில் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள், வண்டி வாகனங்கள் விற்பனை செய்கிறவர்களும் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி ராசியிலே இருக்கும்போது பெரிய பெரிய திட்டங்கள் ஏதாச்சும் பெருசாக போகணும், பெரிய லாபம் சம்பாதிக்கணும் ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் அதை செயல்படுத்துறது நமக்கு சோம்பேறித்தனம், அப்புறம் போஸ்ட்பான் பண்ணுறதெல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா 4 7ஆம் தேதி ஆட்சி பலத்தோடு அங்கே இருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவிலையோ பார்ட்னர்ஸ்க்கு நடுவிலையோ வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 6ல் இருக்குது, அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஒரு கற்பனையிலே யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எந்த மீன லக்னக்காரர்களாக இருந்தாலும் இந்த டைம்லையும் சரி, எப்போதுமே நம்ம வந்து இல்யூஷனில் தான் வந்து நிறைய தப்பான முடிவுகள் எடுப்போம். இல்யூஷன்னா கற்பனையிலே, அதாவது அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி நினச்சிக்கிட்டாங்கன்ற லெவலில் தான் வந்து நம்ம தவறான முடிவுகள் எடுப்போன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்பொழுது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. பெண்களால் வந்து வேலை செய்கிற இடத்துல பெண்களால் வந்து ஒரு மன உளைச்சலோ டென்ஷன் இருக்கும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொஞ்சம் ஓவர் ஹெட்ஸ் போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை, ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் the week.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சனி கிரகம் நல்லவரா கெட்டவரா. ஸோ நாயகன் பொறுத்தவரை நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி சனி கிரகம் வந்து கெட்டவரா நல்லவராங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ சனி பகவான் வந்து எல்லா பிளானட்டுமே நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி நிர்ணயம் ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் வந்து வந்து ராகு கேதுகள் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடும், சனி பகவான் வந்து ரொம்ப டென்ஷனுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, இவர் பாவி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அமைகிற அந்த லக்னம் பாவ தொடர்புகள் தான் வந்து அந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லதும் கெட்டதும். அதனால் வந்து சனி பகவான் மட்டும் இல்லை, இருக்கிற நல்ல கிரகம் கூட நம்ம தப்பு பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து தப்பாக சொல்ல முடியாது. ஒரு உதாரணமாக ஒரு சிம்ம லக்னக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு நல்லவர் தான், ஆனால் அவர் நல்லது பண்ணுவாருன்னா அவர் ரொம்ப டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவார் அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களும் சரி சிம்ம லக்னக்காரர்களும் குரு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதுக்குன்னு குரு வந்து நல்லவரான நல்லவர் தான், அவர் பார்க்குற இடங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், அதெல்லாம் ஓகே தான். பட்டு ஒரு இடத்துல நல்லவர் சொல்கிறவர் வந்து இங்கே வந்து அங்கே தப்பாயிடுவார். அதே மாதிரி சனி வந்து நம்ம பிளைண்டாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கெட்டவருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அந்த தசாபுக்தி காலங்களில் வந்து ஒரு 19 ஆண்டுகள் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 வருஷம் வந்து அப்படியே 19 வருஷத்தில் வந்து 60 வருஷத்துக்கு தேவையான காசை கொடுத்துறதும் சனி பகவானால் செய்ய முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, அந்த ஸ்ட்ராங்காக அந்த ஒரு பிளானட் அமைஞ்சு அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது அற்புதமான விஷயங்கள். அது சனியாக இருந்தாலும் சரி, அது சனி பார்த்த இடங்கள், சனி பார்த்த இடங்களையும் பார்த்திங்கனாலும் ஒரு சனி சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, ஜென்ரலாகவே ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அது ஜாதகத்துலேயே அமைவு வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சனி சுக்கிரன் ஒரு பெரிய மணி ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரனில் வந்து உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, பொருளாதாரத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜென்ரலாக ஒரு காரகத்துவம் சில பேர் வந்து ஐயோ சனி பகவானா ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா, அது காரகத்துவம் வேறு, பாவத்தோட வந்து பாவத்தில் வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனோம்னு வைங்களேன், ஒரு பெரிய ரவுடி இருக்காருன்னு வச்சுக்கோமே, ரவுடி ஒரு கெட்டவர், ரொம்ப பயங்கரமான ஆளுங்க அவர். பட் அங்கே போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருக்கும் ரொம்ப க்ளோசஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஓகேங்களா. அவருக்கும் வந்து அவரும் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அவங்களுக்கு அவர் நல்லவர், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எப்படி நாயகன் படத்தில் நாசருக்கு வந்து நாயகர் வந்து கெட்டவர், ஆனால் அதே வேறு இனத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து நாயகர் நல்லவர். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தருக்கு நல்லவரும் கெட்டவரும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த பாவத்தொடர்பில் வச்சு தான் வருமே ஒழிய ஜென்ரலாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் ரகுடாக இருக்கலாம், கொஞ்சம் உருவம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட்டு மனதால் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த குழந்தை உருளை கொலகாரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அது எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஒரு திரைப்பட நடிகர், அவர் பேர் வேண்டாம், ஒரு திரைப்பட நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா பார்க்கறது அவ்வளோ சாமிங்காக அழகாக இருப்பார். ஆனால் அவரால் வந்து ரோட்டுக்கு வந்த தயாரிப்பாளர், ஏன்னா கரெக்டான டைமுக்கு போக மாட்டார், ஷூட்டிங்கில் வந்து அட்வான்ஸாக வாங்கி போட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டார், போட்டு மன உளைச்சல் எடுத்து பேன போய் அசோசியேஷன் பார்த்துக்கலான்னு. ஸோ இந்த மாதிரி. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவரோட சாமிங்கு, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ இவரோ அவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனால் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் ஒரு குழந்தை உருவில் இருக்க ஒரு கொலகாரன், அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். அதனால் ஒரு உருவமைப்பை வச்சு நம்ம வந்து தப்பாக சொல்கிற மாதிரி தான் சனி பகவான் தவறானவர்னு சொல்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ ஏழரை சனி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனி கூட பயப்படுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. அது வந்து உங்களுடைய லக்னத்தில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப நல்ல இடத்துல போச்சுன்னா, ஏன்னா ஏழரை சனியை நீங்கள் சந்திரன் வச்சு தான் சொல்கிறீங்க, ஆனால் லக்னத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா பெரிய லாபங்களை கொடுத்துரும். உதாரணமாக சொல்லணும்னா பழனி பாரதி எனது நண்பர், அது பாடலாசிரியர், ஏழரை சனி நடக்கும்போது அவர் உள்ளத்தை அளித்த வந்து பெரிய ஹிட்டு, பண மழை பொழிஞ்சுது. ஸோ அதனால் வந்து சனி பகவான் நல்லவராக கெட்டவராங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார், எந்த மாதிரி இருக்காருங்கிறத வச்சு தானே ஒழிய ஜென்ரலாக ஒரு பிளானட்டை வந்து நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணால், ஏன்னா எல்லார் ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுவார். உங்கள் குலதெய்வத்தை சுட்டி காட்டுற ஒரே பிளானட் யாருன்னா சனி பகவான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான பிளானட் பாருங்கள் சனி. அதனால் சனி பகவானை இழகாதீங்க. அவர் உங்கள் குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறதும் சனி தான். ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சனி பகவான் சொல்கிறார். அதனால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதும் சனி பகவானை கும்பிட்றதும் ஒன்று தான். ஸோ அதனால் அது பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.